வணக்கம், En Kai Pakkuvam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது நீங்கள் ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிண்ணம் சத்து மாவு எடுத்துக்கோங்க. இந்த சத்து மாவு வந்து வீட்டில் ரெடி பண்ணால் தான், ஒரு நாலு இன்க்ரீடியன்ட் வச்சு ரெடி பண்ணது. மற்ற நவதானியங்கள் எதுவுமே இதில் சேர்க்கறதில்ல. இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபியை நான் அப்லோ அப்கமிங் வீடியோஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இனிப்பு காரம் ரெசிபியும் செய்யலாம்.
இதுக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றேகால் பங்கு சூடு பண்ணணும். சூடு பண்ணி வர்ற வெந்நியை தான் இதில் ஊற்றி பிசைய போகிறோம். இதுக்கு முக்கால்லேருந்து அதுக்கு கொஞ்சம் கூடின அளவுக்கு வெந்நீர் தேவைப்படும். நான் இனிப்பு தான் இப்போ செய்ய போகிறேன்றதுனால ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கவே சேர்க்காதீங்க. இந்த பர்டிகுலர் ரெசிபிக்கு வெள்ளை சர்க்கரை அவ்வளோவா எடுபடாது. இது கூடவே நான் வந்து ஏலக்காவை நுணுக்கிட்டு அதோட விதையை மட்டும் சேர்க்குறேன். இந்த தோலை சேர்க்கலாம். நீங்கள் நல்லா நுணுக்கணும், பவுட்ரு பண்ணி போடணுன்னா கூட போட்டுக்கோங்க. தண்ணி சுடுற அளவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடி முட்டையாக வந்திருக்கணும். நல்லா கொதிக்கக்கூடாது. அப்படி கொதிச்சதை ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் மாவு வெந்து போயிடும். இப்போ என்கிட்ட இருக்கிற ஒரு தயிர் மத்தை வச்சுக்கிட்டு நான் நல்லா ஏலக்காய், வெல்லம், மாவு இதை மூணையும் ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கிறேன். உங்களுக்கு கூடுதல் இனிப்பு தேவை அப்படின்னா நீங்கள் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நியை விட்டு பிசைய ஆரம்பிங்க. இதுக்கு சரியான பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பு வச்சு கிளறோம் இல்லைங்களா, அப்போ வந்து இதை புரட்டி விடும் பொழுது ஒரு டைட்டான ஃபீல் ஒன்று வரும். அப்படி வரும் அந்த ஸ்டேஜ் தான் இதுக்கு கரெக்டான ஸ்டேஜு. நீங்கள் அந்த ஸ்டேஜில் இதை அப்படியே மூடி பத்து நிமிஷம் நல்லா ஆறவே விட்டுருங்க. இந்த கை பொறுக்கிற சூடு அந்த மாதிரி பதம் எதுவுமே வேண்டாம். நல்லா வந்து ஆற விட்டதுக்கு அப்புறமாட்டு எடுத்து போட்டு பிசையலாம். இது நான் இப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஆற வைக்க போகிறேன். ஒரு டென் மினிட்ஸ் ஆறினா போதும், நல்லாவே ஆறிடும். ஏன்னா இது வெந்நி வெது வெதுப்பாக இருக்கிறதுனால இது சீக்கிரம் ஆறிடும். இது இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு பிசைகிறேன் பாருங்கள். இதை விட எக்ஸ்ட்ரா தண்ணி தேவையே படாது. அதாவது நம்ம ஒரு பங்கு மாவு எடுத்துருக்குறோன்னா முக்கால் பங்கு தண்ணி, அதை விட ஒரு கொஞ்சம் வேணால் நீங்கள் அதிகம் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா ரொம்ப நெகிழ்த்தி ஆகிடும். இதுவே பாருங்கள், பாத்திரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் நான் சேர்த்து போட்டு பிசைகிறேன். கொஞ்சம் கூட கையிலையும் ஒட்டாது, பாத்திரத்துலையும் ஒட்டாது, சூப்பராக வந்துடும். இது கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பு நெய், உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம், அல்லது தேங்காய் எண்ணெய் வேணும்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் மாவு எடுத்திருக்கேன், அதனால் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் மட்டும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா பிசைகிறேன். இந்த நெய் சேர்க்குறதுனால நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து நல்லா வாசனையாக இருக்கும்.
அட் the same time இது கையிலையும் ஒட்டாமல் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு ஆறுனதுக்கப்புறமும் என்ன எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரஃப் ஆகாது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ செய்ய போகிறது பிடி கொழுக்கட்டை தான். இது கூடுதலாக ஒரு டிப் என்னென்னா, இப்போ நான் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால இதில் நான் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயை அப்படியே இதில் சேர்த்து போட்டு பிசைஞ்சு அப்படியும் செய்யலாம். இதை அப்படியே பிசைஞ்ச மாவை கொழுக்கட்டை பிடிச்சும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை வந்து பல்லு பல்லாக கீறிட்டு அதை வந்து நெய்யில் வறுத்து அதையும் இதில் சேர்த்து செய்யலாம். அல்லது கொஞ்சம் எள்ளு சேர்த்து செய்யலாம். அல்லது வந்து பாசிப்பருப்பை கொஞ்சோல வறுத்துட்டு அதையும் இதில் போட்டு செஞ்சு அவிச்சு எடுத்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இதை இட்லி தட்டில் அடுக்கி இட்லி சட்டியில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி. உங்கள் குழந்த ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது நீங்கள் சீக்கிரமே செஞ்சு வச்சா கூட ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் தேன் தொட்டு தரலாம், சாக்லேட் சாஸ் தொட்டு தரலாம், வெல்லம் தொட்டு சாப்பிடலாம், அல்லது ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் தொட்டு சாப்பிடலாம். இதில் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை தொட்டு சாப்பிடலாம். இதை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அம்மாக்கள் நீங்களும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.